Welcome to Raji Aachi Samayal. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான புலாவ் மாதிரியான ஒரு ரைஸ் பார்க்க போகிறோம். இது வந்து ஹைதராபாத் ஸ்பெஷல் ரைஸுங்க. இதுக்கு பேர் வந்து பஹாரா ரைஸ்ன்னு சொல்லலாம், இல்லை ஜீரா ரைஸ்ன்னு சொல்லி சொல்லலாம். இது கூட நம்ம கிரேவி, சிக்கன் கிரேவி இல்லை வெஜ் கிரேவி வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு அடுப்பில் குக்கரை வச்சு அடிகனமான பாத்திரத்தை நீங்கள் எதை வச்சுக்கலாம். நான் குக்கர் எடுத்துக்கிட்டேங்க. இதில் வந்து ஒரு ரெண்டு கரண்டி போல் நெய்யை ஊற்றிக்கிறேன். நெய் தான் இதில் நல்லா டேஸ்ட்டு தரும். ஸோ நெய்யை ஊற்றிட்டு ஒரு கரண்டி போல் வந்து நம்ம ரீஃபைண்ட் ஆயிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது எண்ணெய் சூடானோடனே ஒரு மூணு ஏலக்காய், ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போல் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இதில் ஜீரகம் தாங்க ஹைலைட்டு. ஸோ ஜீரகம் நெய்யும் தான் அதிகமாக இருக்கணும். அதனால் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு நான் ஜீரகம் போட்டுக்கிட்டேன். மற்றபடி எல்லா பிரியாணி மசாலா ஐட்டம், பட்டை, லவங்கம், கிரா, இந்த அன்னாசி முட்டு, பிரியாணியெல்லாம் எல்லாத்தையும் போட்டுலாம். எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ நான் நாலு வெங்காயத்தை நைஸாக நறுக்கி வச்சுருக்கேங்க, நீட்டு வாக்கில். ஸோ இதையும் அதோட போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க. அது வரைக்கும் நல்லா பொறுமையாகவே வறுத்து எடுத்துப்போம். வெங்காயம் எவ்வளோ வதங்குதோ அப்போ தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்குங்க. இப்போ வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிப்போம். அதையும் நல்லா சேர்த்து வதக்கிப்போங்க. கூடவே ஒரு பத்து மிளகாயை, பச்சை மிளகாயை கீறி போட்டுட்டு ஒரு கைப்பொடி நிறைய புதினாவை இதில் சேர்த்துப்போங்க. நல்லா அலசிட்டு இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணுங்க. நல்லா வதக்கி எடுத்துப்போம். இப்போ நான் வந்து நாலு அழாக்கு போல் பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கேங்க. இதை கழுவி ஒரு அரை மணி நேரம் ஆகுதுங்க ஊற வச்சுட்டு. தண்ணியை வடிச்சிட்டு தான் நான் ஊற வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான தண்ணியும் நான் மீன்வயல் கொதிக்க வச்சுருங்க சைடில். இதுக்கு வந்து ஒரு அழாக்கு அரிசிக்கு ஒன்றரை அழாக்கு தண்ணி போட்டிருக்கேங்க. அதனால் நாலு அழாக்கு ஆறு அழாக்கு தண்ணியை ஊற்றி நான் கொதிக்க வைக்கிறேங்க. இது இதுக்குள்ளே நம்ம இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு அந்த மசாலாவும் வதங்கிடும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம சாத அரிசியை ஆட் பண்ணிவிட்டு தண்ணியும் ஊற்றிடலாங்க. ஃபஸ்ட்டு அரிசி ஆட் பண்ணிடுவோம். கிளறாதீங்க. கிளறாமல் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போல் கால் டேபிள் ஸ்பூன் போல் இது என்ன கரம் மசாலாவை ஆட் பண்ணிப்போம். நம்ம வேறு எந்த மசாலா காரம் எதுவுமே ஆட் பண்ணல. கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுடலாங்க. அவ்வளோதான். ஒரு ரெண்டு வாட்டி நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சுடுவோங்க. மூடி வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் விடுங்க போதும். நல்லா விசில் அடங்கினதுக்கப்புறம் விசில் விட்டு விசில் அடங்கினதுக்கப்புறம் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு விசில் வந்துட்டுட்டோங்க. இப்போ ஒரு விசில் வந்துருச்சுங்க. இப்போ வந்து மூடியை திறந்துடுவோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும். நெய் சோறுன்னு சொல்லலாம், ஜீரக சாதமுன்னு சொல்லலாம், இல்லை பஹாரா ரைஸ்ன்னு சொல்லலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது இதுலேயே இருந்ததுன்னா கொஞ்சம் அழிஞ்ச மாதிரி ஆகிடும் சாதம். அதனால் பட்டையாக போயிடும். அதனால் நான் உடனே வந்து பேஷனுக்கு மாற்றிடுறேங்க. பேஷனுக்கு மாற்றிட்டு அவ்வளோதாங்க, டேஸ்டியான ஜீரா ரைஸ் இல்லை பஹாரா ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட கிரேவி இல்லை சிக்கன் கிரேவி இல்லை வெஜ் கிரேவி, ஆலு கிரேவி வச்சு எந்த கிரேவி வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.